1962ஆம் ஆண்டு வந்த பொங்கல் ரிலீஸ். sivaji ganesan, ஜெமினி, சாவித்ரி, சவுகார் ஜானகி ஆகியோரது கெரியர்ல மிக முக்கியமானதொரு திரைப்படம் அப்படின்னே சொல்லணும். பார்த்தால் பசி தீரும் திரைப்படம். sivaji அவர்களும் ஜெமினி அவர்களும் இணைந்து நடித்த பல படங்கள் வெற்றி அடைந்திருக்கின்றன. அந்த கூட்டணியில சாவித்ரி அவர்களும் இணைந்து விட்டால் வெற்றிக்கு கேட்கவா வேண்டும். போதா குறைக்கு சவுகார் ஜானகி அவர்களும் சரோஜா தேவி அவர்களும் இணைந்து நடித்தால் எப்படி இருக்கும்? இப்படி ஒரு பிரம்மாண்ட கூட்டணியுடன் படம் எடுக்க AVM மாதிரியான நிறுவனங்களால் தான் முடியும். அப்படியான அற்புத கூட்டணியில் உணர்வுக்கும் அன்புக்கும் தியாகத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்து நம்மை மனமுருக செய்ததுதான் பார்த்தால் பசி தீரும் திரைப்படம். நேஷனல் பிக்சர்ஸ் பெருமாள் முதலியாருடன் இணைந்து பராசக்தி படத்தை தயாரித்தது போலவே பார்த்தால் பசி தீரும் படத்தை GK productions நிறுவனத்துடன் இணைந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாங்க. sivaji அவர்களுடைய பா வரிசை படங்களை கொடுத்த இயக்குனர் ஏ பீம்சிங் இந்த படத்தை இயக்கியிருந்தாரு. படம் முழுக்க காட்சிகள் கனமாகி கொண்டே இருக்க அந்த காட்சிகளுக்கெல்லாம் வசனங்கள் தூண் போல் அமைந்தன. ஆரூர் தாஸ் அவர்கள் அட்டகாசமாக வசனங்களை எழுதியிருப்பாரு. கவியரசர் கண்ணதாசன் அனைத்து பாடல்களையும் எழுதியிருப்பாரு. மெல்லிசை மன்னர்கள் விஸ்வநாதன், ராமமூர்த்தி இந்த படத்துக்கு இசையமைச்சிருந்தாங்க. ஒவ்வொரு காட்சியும் கதைக்கு வலு சேர்த்து கொண்டே இருக்க தங்கவேலுவின் காமெடி ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ரிலாக்ஸாக இருந்தது. விட்டல் ராவின் ஒளிப்பதிவு கதையை இன்னும் மெருகூட்டி காட்டியது. பார்த்தால் பசி தீரும் திரைப்படத்துல ஒரு அற்புதமான ஸ்பெஷல் பாடல் அமைஞ்சிருக்கும். அந்த பாடல் தான் அன்று ஊமை பெண்ணல்லோ அப்படின்ற பாடல். இந்த பாடலுடைய டூயட் வெர்ஷனை AL Raghavan மற்றும் சுசிலா அவர்கள் இணைந்து அற்புதமாக பாடியிருப்பாங்க. காலில் குண்டடிப்பட்டதை அடுத்து படம் முழுக்க sivaji அவர்கள் ஒரு காலை தாங்கி தாங்கி நடந்து நடிச்சிட்டு இருப்பாரு. படம் முழுக்கவே இதை மெயின்டைன் பண்ணதெல்லாம் நடிகர் திலகத்துடைய ஆச்சரிய சாதனைகள். அதே போல படம் முழுக்க சிகரெட் புகைத்தபடியே இருப்பாரு. sivaji அவர்களுடைய ஆறாவது விரலாக இருக்கும் அந்த சிகரெட் sivaji அவர்கள் உற்சாகப்படும் போது ஸ்டைல் காட்டும், துக்கத்தில் இருக்கும்போது அது துயரம் காட்டும், விரக்தியும் கோபமுமாக இருக்கும்போது அந்த சிகரெட்டும் சாம்பலும் கூட கோபமாக புகைந்து ஆத்திரத்துடன் உதிரும். sivaji அவர்களின் ஆகச்சிறந்த நடிப்பிலான படங்கள்ல மிக முக்கியமான படம் அப்படின்ற வரிசையில இந்த படத்துக்கும் தனி இடம் இருக்கு. பார்த்தால் பசி தீரும் திரைப்படத்துல ஒரு அற்புதமான ஸ்பெஷல் பாடல் அமைஞ்சிருக்கும். அந்த பாடல் தான் அன்று ஊமை பெண்ணல்லோ அப்படின்ற பாடல்.
இந்த பாடலுடைய ஃபீமேல் வெர்ஷனை பி. சுசீலா அவர்கள் அற்புதமாக பாடியிருப்பாங்க. இக்கட்டான சூழல்ல பிரச்சனையை சாமர்த்தியமாக தீர்த்த இயக்குனர் என்ன பண்ணார்னு தெரியுமா? தமிழ் திரையுலகில் பல்வேறு சம்பவங்கள் நம்மை வியப்பூட்டும் வகையில நடந்திருக்கு. அவற்றில் பலவற்றை நாம் பார்த்திருப்போம். AVM நிறுவன அதிபர் சரவணன் தன் திரையுலக அனுபவங்கள்ல இருந்து பார்த்தால் பசி தீரும் படம் உருவானது பற்றி பகிர்ந்திருக்கிறாரு. அசோகன் ஒரு குழந்தை மாதிரி, கள்ளம் கபடம் இல்லாதவர், மனம் விட்டு பர்சனலாக பேசுவாரு. பிரச்சனைகள் அப்படின்னா என் யோசனைகளையும் அறிவுரைகளையும் தவறாமல் கேட்பாரு. அடிக்கடி யாரையாவது அழைத்து கொண்டு வந்து என்னிடம் அறிமுகப்படுத்துவது அவருடைய வழக்கம். அப்படி என்கிட்ட அவர் அறிமுகப்படுத்தியவர் தான் AC Tirulokchandar. இவர் நிறைய கதைகள் வச்சிருக்கிறாரு, ரொம்ப அழகாக சொல்வாரு. நீங்க ஒரு நாள் கேட்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சரி என்று நானும் ஒரு நாள் கதை கேட்டேன். அவள் அளித்த வாழ்வு, அவர் சொன்னதில் அவள் அளித்த வாழ்வு அப்படின்ற கதை எனக்கு பிடித்திருந்தது. அதை அப்பாவிடம் கொடுத்தேன். அந்த ஃபைலை வாங்கி தன் பக்கத்தில் வைத்து கொண்டார். ஒருமுறை அந்த கதையை படமாக்குவது குறித்து பேச்சு வந்தது. இந்த படத்துடைய கதை தான் திருலோகச்சந்தரின் கதை. இயக்கியது ஏ. பீம்சிங். படத்தின் பெயர் பார்த்தால் பசி தீரும். ஓகே வியூவர்ஸ், இன்னைக்கு நிகழ்ச்சியில நடிகர் திலகம் sivaji ganesan அவர்களுடைய ஃபிலிம் கெரியர்ல நடந்த பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை நீங்க பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. மீண்டும் அடுத்தடுத்த எபிசோட்ஸ்ல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.